எங்கள் ஜெயாஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தனுசு ராசி 2025 ஆண்டுக்கான பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஆண்டு ஆகஸ்ட் இருக்கும். புதிய சவால்கள், வாய்ப்புகள் மற்றும் முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கின்றன. இந்த ஆண்டு உங்கள் தொழில், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் சில இடங்களில் சவால்கள் வரலாம். நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் முற்றிலும் சாதகமாக நடைபெறும். பொதுவான பலன்கள். பணம் மற்றும் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். உங்கள் தொழிலில் புதிய வாய்ப்புகள், உயர்வு மற்றும் பண பரிமாற்றம் அதிகரிக்கும். முதலீடுகள் மற்றும் வணிகத்தில் நீங்கள் அதிக வருமானத்தை பெற முடியும். ஆனாலும் பெரிய செலவுகள் மற்றும் அதனுடன் கூடிய பொருளாதார சிக்கல்களை கவனமாக கையாள வேண்டும். கணவர் மனைவி மற்றும் குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் சில நேரங்களில் சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம், ஆனால் அது விரைவில் தீரும். வாழ்க்கை துணையுடன் சமாதானமாக வாழ்வது முக்கியம். ஆரோக்கியம். இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் பொதுவாக நல்லதாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் மன அழுத்தம் மற்றும் மனநல பிரச்சனைகள் ஏற்படும். உடல் மற்றும் மனநலத்தை பராமரிக்கவும், உங்கள் உணவு பழக்கங்களை ஆரோக்கியமாக மாற்றவும். தொழில் மற்றும் தொழில்முறை முன்னேற்றம். தொழில் துறையில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கின்றன. பயணம் மற்றும் வெளி உலக அனுபவங்கள். புதிய இடங்களை பயணிக்க நீங்கள் வாய்ப்புகளை காணலாம். இந்த பயணங்கள் உங்களுக்கு அதிகமான அனுபவங்கள் மற்றும் கற்றல்களை வழங்கும். சில பயணங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் முன்னேற்றங்களை தரக்கூடும். முக்கிய ராகு கேது பரிபாட்டுகள். ராகு மற்றும் கேது சவால்களை ஏற்படுத்தக்கூடும். இது உங்களுக்கு குழப்பம், முடிவுகள் எடுக்கும் போது விரய உணர்வு தரலாம். ஆனால் இவை வெற்றி அடைய இடையூறாக அமையாது. உங்கள் திறமைகள் மற்றும் பாசத்துடன் இந்த சவால்களை சமாளிக்க முடியும். சிறந்த காலம். பண பரிமாற்றம் மற்றும் முன்னேற்றம். ஜனவரி, மே மற்றும் அக்டோபர் மாதங்களில் உங்களுக்கு சிறந்த நேரம். குடும்ப உறவுகள். மார்ச் மற்றும் டிசம்பர் மாதங்களில் குடும்ப உறவுகளில் நல்ல சமாதானம் காணப்படும். ஆரோக்கிய பராமரிப்பு. ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களில் உடல் நல பராமரிப்பு மற்றும் மனநலம் கவனிக்க வேண்டிய நேரம். குறிப்பு: தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சி காத்திருக்கின்றன. உங்கள் திறமைகளை பரம்பரையாக பயன்படுத்தி சவால்களை வெற்றி கொள்ளுங்கள். சில நேரங்களில் உங்கள் தன்மையும் பொறுமையும் முக்கியமாக இருக்க முடியும். சரியான ஆலோசனை. இந்த ஆண்டு உங்கள் குடும்பம், பணம், தொழில் மற்றும் ஆரோக்கியத்தை சரியாக சமாளித்து வெற்றியைக் காணலாம். இந்த வீடியோ நீங்கள் விரும்பினால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் என் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.